வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 மேக்ஸ்ல 25க்கு 25 வாங்க. புது சிலபஸ் பேட்டர்ன் பிரகாரம் வாரம் 2 டெஸ்ட்னு 41 டெஸ்ட், அதாவது 1025 கணக்குகள். இந்த 1025 கணக்கும் புது book, previous year TNPSC question, RS Agarwal book மூணுத்தையும் சேர்த்து தான் உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த 41 டெஸ்ட்டும் எக்ஸாமுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது 1/6/2025 என்னைக்கெல்லாம் முடிஞ்சிடுதுங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே புது சிலபஸ் பேட்டர்ன். ரெண்டாவது வந்து இந்த 1024க்கு 25 கேள்வியும் முழுக்க முழுக்க 100% ஷார்ட்கட்டில் நடத்த போறேன். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக முக்கியத்துவம் கொடுத்துருக்கோங்க. அதாவது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் மேக்ஸுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மற்ற டைம்ல என்ன பண்ணுறாங்க, ஜிகே தமிழில் வந்து நிறைய கொஷின் விட்டு வந்துடுவாங்க. அதை ரொம்ப சிம்பிளாக 25 நிமிஷம் 20 நிமிஷத்துல கணக்கு போடணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒவ்வொரு கணக்குக்கும் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க, ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்றத கால்குலேஷன் பண்ற மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்சும் போட்டிருக்கோம். இந்த 25 கேள்வி நீ டெஸ்ட் அட்டன் பண்றீங்கன்னா அதை அப்படியே நீங்க பிடிஎஃபா எடுத்து வச்சுக்கிற மாதிரி வசதியும் செஞ்சிருக்கோம். சூப்பரா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த டெஸ்ட் நீங்க எழுதுறதுக்கு ஃபர்ஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, படிக்கிறதுக்காக WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்ம சிலபஸ் பெருசாலாம் மாத்தலைங்க மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனா நமக்கு எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்ன எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதே சிலபஸ் தான் இருந்துச்சு. அதாவது அரித்மெட்டிக் ரீசனிங்னு சேர்த்து இதே கொடுத்துருப்பாங்க. இதுல மொத்தம் 25 கணக்குகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த 25 கணக்குல ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 6 அப்படிதான் ஆவரேஜா கேட்டுட்டு வந்தாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒரு 19 கேள்வி 20 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதுலேருந்து கேட்டாங்கன்னா புத்தகத்தில் இருக்கிற இந்த ஆப்டிடியூடுன்னு கொடுத்துருக்காங்களே Syllabus, அதில் தான் கேட்பாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளியெல்லாம் போவாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஷினாக எடுப்பாங்க. எங்கிருந்தே அந்த மாதிரி கொஷின்லாம் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். இப்போ டைம் அண்ட் ஒர்க்குக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது புக்லேயே இருக்காது அந்த மாடல் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதே மாதிரி சிம்பிளிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனி வட்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் நிறைய புதுமையாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன் சார் அப்படி கேட்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா 10 கொஷின் புத்தகத்தில் இல்லாதது இந்த ரீசனிங்னு. ஸோ இந்த ரீசனிங்கில் 10 கேள்வின்னு பிரித்து கொடுத்துரும் போது இதில் முழுக்க முழுக்க அவங்க இஷ்டத்துக்கு கேட்பாங்க. அப்படின்னும் போது இங்கே மேலே அந்த நம்ம புக்கில் இருக்குது இல்லையா, இதில் 15 கேள்வியும் டஃப் பண்ணணும்னு வச்சுங்க, மேக்ஸ் ஃபுல்லாகவே டஃப் ஆகிடும். அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டால் கொஷின் பேப்பர் உங்களால் முடிக்க முடியாது, 3 மணி நேரத்தில் எக்ஸாம் முடிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய மொத்த உங்களை செய்யறது, அதாவது டிஃப்ரெண்ட்டாக கேட்கக்கூடிய பகுதி எல்லாமே 10 கேள்வியில் போயிடுது. மீதி இந்த 15 கேள்வி கண்டிப்பாக புத்தகத்திலிருந்து தான் கேட்பாங்க. இப்போ புரியுதுங்களா? இப்போ சிம்பிளிஃபிகேஷன் அவ்வளோ இல்லைப்பா, இருந்தாலும் அவங்க ப்ரீவியஸ் கொஷினுக்கு ரிலேட்டடாக தான் கேட்பாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் கேட்க மாட்டாங்க. இது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே வந்து நமக்கு எளிமைப்படுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன் இங்கே பாருங்களேன், இதுக்கு நான் மொத்தம் எத்தனை கேள்வின்றத பின்னாடி கால்குலேஷன் பண்ணி சொல்லியிருக்கேன், அப்படி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 41 டெஸ்ட்டுங்க, ஃபுல் டெஸ்ட்டு. அதே மாதிரி எப்படி சொல்கிறது, அரித்மெட்டிக்கில் 15 கேள்வி, ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கேள்வி. அவங்க எப்படி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்களோ அதே பேட்டர்னில் நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். அது இன்னைக்குலேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஃபுல் டெஸ்ட் 0 அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் கொடுக்குறோம் இல்லையா, அதனால் அதுக்கு 0ன்னு நான் வச்சுட்டேன். அதுக்கு 25 கேள்வி இந்த பேட்டர்னில் கேட்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுக்கு இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். நான் PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன். சரிங்களா? அதாவது தெளிவாக புரிஞ்சுங்க, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை ஃபுல் டெஸ்ட்டாக மேக்ஸ் வந்து இருக்குங்க. இதில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துங்க, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுப்போம். அந்த ஆன்லைன் டெஸ்ட் ரொம்ப மஸ்ட்டு, ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை இருக்குமா, இதை பிடிஎஃபாக வித் ஆன்சரோட நான் குரூப்பில் வந்து அடுத்த நாள் திங்கக்கிழமை கொடுப்பேங்க. இப்போ வியாழக்கிழமை உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும்.
வெள்ளிக்கிழமை வந்து அதற்கான PDF கொடுப்பேன். இதில் கிளாஸ் எப்படி எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரித்து எடுக்க போகிறேன். இந்த 25 கேள்வி தான் டெஸ்ட் இருக்கும். அதில் நம்ம ஆப்டிடியூடுன்னு கொடுத்துருக்காங்கல்ல யூனிட் 1 15 கேள்வி, அதுக்கு ஒரு வீடியோ. ரீசனிங்னு ரெண்டாவது யூனிட்டாக கொடுத்துருக்காங்கல்ல 10 கேள்வி, அதுக்கு ஒரு வீடியோ. ரெண்டு வீடியோ நான் ஷார்ட்கட்டில் நடத்த போகிறேன். இதாங்க பிளான். தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ஸோ அப்போ வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் நமக்கு மேத்ஸுக்கான ஃபுல் டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். முக்கியமாக இதில் ஒரு விஷயம் உங்களுக்கு டவுட் வரும். அப்போ டெய்லி கிளாஸ் சார்னா அந்த டெய்லி கிளாஸ் கண்டினியூவாக நடந்துட்டு தான் இருக்கும். என்ன இந்த ஞாயிற்றுக்கிழமையா அன்னைக்கு வந்து நான் இந்த வீடியோ போகிறேன்னு வச்சுக்க, மேக்ஸுக்கு Answer Key அன்னைக்கு மட்டும் இருக்காது. மற்ற நாள் அது 1000 கொஷின் ப்ராக்டிக்ஸ் டெய்லி கிளாஸ் நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது ஜஸ்ட்டு உங்களை ப்ராக்டிக்ஸ் வந்து ஒரு 40 டெஸ்ட்டு நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டு அடிச்சுட்டு போகிறீங்கன்னா எக்ஸாமில் இதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கும் போது ஈஸியாக இருக்கு இல்லையா? அதுக்காகத்தான். புரிஞ்சிருச்சா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? அங்கே பாருங்க, நான் அதுக்கு ஷெடியூலே கொடுக்குறேன். இதுக்கு PDF எப்படின்னு சொல்கிறேன். இதில் இந்த 1025 கேள்விங்க பாருங்களேன். 41வது டெஸ்ட்டாக 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சிருதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் வந்து அடுத்த மாதம், அதாவது 7ஆம் மாதம் 13ஆம் தேதி நடக்குதுன்னு வச்சுங்க. நான் வந்து இந்த இடத்துல ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு மாசத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்னும் எந்த மாதிரி கொஷின் கேட்கலான்றத அழகாக நம்ம ரிவிஷன் பார்த்துட்டுன்னு வச்சுங்களேன், ஈஸியாகவே இருக்கும். புரிஞ்சிருச்சுங்களா? அதுக்காக தான் நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். இதில் என்னுடைய நான் வந்து தோராயமாக தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து 6ஆம் மாதத்துக்கு இப்போ நான் சொல்லிட முடியாது. 40 டெஸ்ட்டில் சிம்பிளிஃபிகேஷன்லேயே நம்ம ஒரு 80-82 கேள்வி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதே மாதிரி சதவீதத்தில் வந்து ஒரு 80-82 கேள்வி ப்ராக்டிஸ் பண்ணலாம். LCM HCF 61 கேள்விகள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நான் எல்லாமே கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷினை வச்சுக்கிட்டு இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ கொஷின் கேட்பாங்கன்றத அனலைஸ் பண்ணி தான் நான் இட ஒதுக்கீடு செஞ்சுருக்கேன். புரியுதுங்களா? இது இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் ஒரு 61 கேள்வி, தனி வட்டி கூட்டு வட்டி சேர்ந்து ஒரு 123 கேள்வி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி பரப்பளவு கொள்ளளவு இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம டெய்லி கிளாஸில் அதை பார்த்துக்கலாம். ஒரு 82 கேள்வி பார்ப்போம். டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு 61 கேள்விகள் பார்ப்போம். கிட்டத்தட்ட 552 கணக்குகள் எதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த 15 கேள்வி கேட்குறாங்க இல்லையா, ஸோ அதில் இருக்குங்க. புரிஞ்சிருச்சுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேட்டர்ன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் டாபிக் பொறுத்த வரைக்கும் நான் இதில் கொஷின்ஸ் வந்து அலோகேட் பண்ணலை. ஏன்னா இதில் 10 கேள்வின்றது இப்போ தான் புதுசு. இதுக்கு முன்னாடி 10லாம் கேட்க மாட்டாங்க, 5 6 தான் கேட்பாங்க, இல்லை மேக்ஸிமம் 7 தான் கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10ன்னும் போது நமக்கு டாபிக் கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து அப்படியே கொடுத்து வச்சிருக்கேன். எப்படின்னா இப்போ தர்க்க காரணவியல்னு சொல்லிட்டாங்க, புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை அப்படின்னு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதை நம்மளுடைய இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த மற்ற எக்ஸாம்லாம் TNPSC Group 4ல் குரூப் 4 ப்ளஸ் மற்ற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்க எதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, இப்போ வயது கணக்கு, சராசரி, கணித குறியீட்டு செயல்கள், அந்த என்ன ப்ளஸ்ன்னா மைனஸு, மைனஸ்னா பெருக்கல், அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்கல்ல அது ஓகேங்களா. அதுக்கப்புறம் புள்ளி விபரம், வரைபடங்கள், கடிகாரம், திசைகள், கால கணக்குகள், அதாவது கேலண்டர் கணக்கு, ரத்த உறவுகள், வெண்படம். வெண்படம் வந்து போலீஸ் எக்ஸாம் தான் கேட்பேன்னு நினைக்காதீங்க, டிஎன்பிஎஸ்சிலும் நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த டாபிக்லாம் இதில் ஆட் ஆகும். மேபி ஏதாவது தலைப்புனா விட்டு கூட இருக்கலாம், அதெல்லாம் நம்ம போக போக ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு 10 கொஸ்டின் இருக்கும். மொத்தம் ஒரு 450 448 கணக்குகள் இதுக்கு ரிலேட்டடாக பார்ப்போம். புரிஞ்சிடுச்சுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இதை பார்த்தாவே நம்ம ஒரு பாருங்களேன், எக்ஸாமுக்கு முன்னாடியே 1000 கொஸ்டின் நம்ம ஃபுல் டெஸ்ட்டாக பார்த்துருவோம். டெய்லி கிளாஸில் 1000 கொஸ்டின் நம்ம முடிச்சிடுவோம். அது வந்து மேட்சாக கூட இருக்கலாம், இருந்தாலும் நமக்கு மேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 கணக்குகள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க எக்ஸாமுக்கு முன்னாடி. புரியுதுங்களா? ஸோ அதனால இந்த பிளானை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாடல் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இது முடிஞ்சால் நான் வீடியோ போடுறேன். இந்த பொங்கல் சீசன் வேறு இருக்கிறதால பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியல. நான் அதனால தான் இது வந்து ஃபுல் டெஸ்ட் 0ன்னு பேர் வச்சுருக்கேன். இது முடிஞ்சால் நான் Answer Key போடுறேன், இல்லைன்னா இதை பார்த்துங்க. ஆனால் அடுத்த டெஸ்ட்டு வியாழக்கிழமையிலேருந்து நடக்குது இல்லையா, அந்த டெஸ்ட்டில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு டெஸ்ட்டும் Answer Key பர்ஃபெக்டாக நானே வீடியோ போட்டுருவேன். சரிங்களா? சரிப்பா, இப்போ 25 கணக்கு இருக்குது. இதை நான் எப்படி ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குரூப்பில் வந்துட்டால் நான் குரூப்பில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன் அன்னன்னைக்கு. சரிங்களா? இந்த 25 கேள்விக்கு நான் Answer Key அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த ஆன்சர் கீழ தான் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வச்சுருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், எந்த அளவுக்கு நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பருங்க. நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், ஆன்சர் கீன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுறேன், ஓப்பன் கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த இடத்துல அவ்வளோ விஷயம் இந்த ஆன்லைன் டெஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். யாருமே இவ்வளோ ஒத்தப்பெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நான் நம்ம சேனல் அப்படின்னுக்காக பில்டப்லாம் கொடுக்கல. நான் இப்போ காட்டுறேன் பாருங்களேன், உங்களுக்கே புரியும். ஸோ இங்கே சிக்னல் கொஞ்சம் லோ இதுவாக இருக்குது, அதனால லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ லோட் ஆகிடுச்சுன்னா நான் வந்துடுறேன். 1 செகண்ட், நான் வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டே வாரேன்.
வீக்காக இருக்கிறதால நான் வீடியோ பாஸ் பண்ணேன். இப்போ பாருங்க, உள்ளார வந்தாச்சு. இங்கே பாருங்களேன், ஸ்டார்ட் கியூஸ் அப்படின்னு ஒரு பச்சை கலர் பட்டன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டைமர் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த இடத்துல 25 நிமிஷம் டைமர் ஒதுக்கியிருக்கேன். இதோ இருக்கு பாருங்க டைமர், சரிங்களா? ஸோ இதில் டைமர் இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா கொஷின் ஃபுல்லாக அந்த 25 கணக்குகளும் காட்டுங்க வித் ஆப்ஷனோட. இதில் இப்போ நீங்கள் கொஷின் படிக்கிறீங்க, ஒரு பேப்பர் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, ஒரு கொஷினுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றத ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டு கொஷின் படிக்கிறேன், படிச்சுட்டு ஆப்ஷன் பி 500ன்னு கை வைக்கிறேன். இப்போ இது கரெக்டாக தப்பெல்லாம் தெரியாது, ஏன்னா நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு இருக்கீங்க. ஆனால் இதுக்கு நான் டைம் எவ்வளோ நேரம் ஒதுக்கி இருக்குன்னா 43 செகண்டு. பட் இவ்வளோலாம் உங்களுக்கு வராது, கண்டிப்பாக நிமிஷத்தில் தான் போகும். ஏன்னா கொஷின் படிக்கணும், ஒர்க் அவுட் பண்ணணும், அப்புறம் ஆன்சர் கிளிக் பண்ணணும், சரிங்களா? பட் இது வந்து நான் டெமோ காட்டுறேன், பார்த்துங்க. இப்போ அடுத்த கொஷின் நான் படிக்கிறேன். இதுக்கு ஆப்ஷன் என்னது ஏன்னு கை வைக்கிறேன்னா okay, option B, sorry option B. நீங்கள் எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல மட்டும் ஒரு டாட் மாதிரி வரும், சரிங்களா? அடுத்தது ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். இதெல்லாம் பாருங்கள் செகண்டில் வருது. பட் நீங்கள் படிக்கும் போது டைம் கரெக்டாக கால்குலேஷன் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஷின் நீங்கள் படித்து அதுக்கு ஆன்சர் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கண்டிப்பாக நம்மளால் கணக்கு பண்ண முடியாது. மேபி யாருன்னா உக்காந்து கணக்கு போடுப்பான்ட்டு டைமர் வந்து ஸ்டாப் வாட்ச் வச்சுக்கிட்டு அவங்க கணக்கு பண்ணி தான் சொல்ல முடியும், இவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு. பட் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் படிக்கிறீங்க, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும் போதே டைமர் ஓடிட்டு தான் இருக்கும். நீங்களே பாருங்களேன். இப்போ நான் ஆப்ஷன் வந்து நாலாவது கொஷினுக்கு வந்து ஆப்ஷன் டி கை வைக்கிறேன், பாருங்க 32 செகண்டு அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ அது பாட்டு டைமர் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் டைம் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத கால்குலேஷன் பண்ணிகிட்டே இருக்கும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொஷின் நான் நாலாவது கொஷின் முடிச்சு சப்மிட் பண்ண உடனே அதுக்கு ஒரு செகண்ட் காமிச்சிருச்சா அத்தோடு நின்றுடும். மறுபடியும் நீங்கள் செகண்ட் கொஷினுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் டைமர், ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ நீங்கள் டைமர் வந்து இதுக்கு வந்து தனி டைமராக இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், நான் அஞ்சாவது கொஷின் ஏற்ற 25 செகண்ட் வரும். ஸோ இப்போ இதோட இந்த அதாவது ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே அது மறுபடியும் ஜீரோலேருந்து டைமர் ஓடும். ஏன்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் நீங்கள் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு கால்குலேஷன் பண்ணுற மாதிரி. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அதனால தான் சொன்னேன், யாருமே இந்த மாதிரி பண்ணல, நம்ம தான் உங்களுக்காக ப்ராக்டிக்ஸ்க்காக பண்ணியிருக்கோம். நான் என்ன பண்ணுறேன், எல்லா ஆப்ஷனும் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி எத்தனை கொஷின் கரெக்டுன்னு பார்க்க முடியும். நான் அதனால் பேசிக்கிட்டே என்ன பண்ணுறேன், ஏதாவது ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன் ரேண்டமாக. பட் நீங்கள் இப்படி பண்ணுறதால எந்த பிரயோஜனம் இல்லை, நீங்கள் படித்து தான் ஒர்க் அவுட் பண்ணணும். நான் உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக வேகமாக நவுத்திட்டு வந்துட்டேன், நீங்களும் அதே மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களா? நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இந்த பாருங்க, இது நான் 23வது கொஸ்டின், இதுதாங்க அந்த மேத்தமெட்டிக் இது. சரி ஓகே, நான் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், இப்போ டைம் இல்லை. ஓகே, இங்கே பாருங்கள், 25 கொஸ்டின் முடிச்சாதான் சப்மிட் பண்ண முடியும். 25ல் ஏதாவது ஒன்று விட்டால் கூட சப்மிட் பண்ண முடியாது. நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க, கொடுத்தா உங்களுக்கு ஸ்கோர் காட்டும். இப்போ எனக்கு 8 கொஷின் அப்படின்னு காட்டுது. ஓகே கொடுத்துட்டுனா 8 கொஷின்னு கீழவே பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த எக்ஸாமுக்கு நான் 4 நிமிஷம் எடுத்திருக்கேன், சரிங்களா? பட்டு உங்களுக்கு வந்து படித்து எடுத்தால உங்களுக்கு 25 நிமிஷத்தில் எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறீங்க, மொத்த நேரமும் கணக்கு பண்ணி சொல்லும். புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கொஷினுக்கும் டைமரை சொல்லும், மொத்தமாக இந்த டெஸ்ட்டுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னு அப்படின்னும் இந்த இடத்துல காட்டும். எனக்கு இப்போ 8 கொஷின் நான் இதுக்கு எடுத்திருக்கேன். சரிங்களா? 8 கரெக்டான ஆன்சர். இதில் எதெல்லாம் சரி சார்னு கேட்டால் அப்படியே மேலே வாங்க. வந்தீங்கன்னா இப்போ இந்த 23வது கொஸ்டின் பாருங்க. ஆப்ஷன் ஏவில் க்ரீன் கலர் இருக்கா, அப்போ அது கரெக்ட். இந்த கொஸ்டின் நீங்கள் கரெக்ட் பண்ணியிருக்கீங்க. இதே 24வது கேள்வி பார்த்தா இதில் வந்து நான் கிளிக் பண்ணது அந்த இடத்துல நான் சொன்னேன் பாருங்க, அந்த கட்டமாக இருக்குதுல்ல, அதில் வந்து ஒரு ஷேடோ பண்ண மாதிரி இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? நான் ஆப்ஷன் பி கிளிக் பண்ணியிருக்கேன். ஆப்ஷன் பி கிளிக் பண்ணது தவறு. தவறுனா ரெட்டில் ஹைலைட் பண்ணிடும். அப்போ இதுக்கு எது சரியோ அது வந்து க்ரீனில் ஹைலைட் பண்ணும். சூப்பர், புரிஞ்சிருச்சா? அப்போ எது கரெக்டு தப்புன்னு பார்த்துக்கலாம். ஓகே, இதோட எனக்கு போதும்னா நீங்கள் முடிச்சுட்டு வெளியே வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சார் நான் இதை பிடிஎஃபாக எடுத்துக்கணும் இந்த டெஸ்ட்டுக்கு அப்படின்னா அது பாருங்க, கீழே வாங்க. இது நல்ல ஒரு மெத்தட் வச்சுருக்கோம், கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PDF download 1ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஏன் சார்னு கேட்டால் இப்போ நீங்கள் 1 கிளிக் பண்ணுங்களேன். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா இந்த நம்ம வெப்சைடு பேரோ விளம்பரமோ எதுவுமே காட்டாது. நீங்கள் டெஸ்ட் எழுதுனதை மட்டும் கட் பண்ணி வெளியே எடுத்துரும். சரிங்களா? வெளியே எடுத்து கொடுத்துரும். இப்போ பார்த்தா நீங்கள் நல்லா பாருங்கள், வெறும் நீங்கள் டெஸ்ட் எழுதுனது மட்டும்தான் அந்த 25 கேள்வி ஸ்கோர் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது, எந்த அட்ரஸும் விளம்பரமும் இருக்காது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, இப்போ நான் அதை கட் பண்ணிட்டேன் வேலை. நெக்ஸ்ட்டு இதை நான் பிடிஎஃபாக மாற்றணும்னா கீழே PDF download 2ன்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் இது வந்து பிடிஎஃப்க்கு ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் அப்படியே இது பாருங்க, அது லோட் ஆகிட்டு இருக்கு, பிடிஎஃப்க்கு ரெடி ஆயிடுச்சு, பிரிண்ட் போடுற மாதிரி. சரிங்களா? இது ரெடி ஆகிட்டோம்னே இப்போ பாருங்க, மொத்தம் 6 பக்கம் அழகாக உங்களுக்கு வந்துருச்சா? இந்த இடத்துல பிடி இதோ இருக்கு பாருங்க, எந்த இடத்துல இருக்கு PDF இதோ இருக்கு பார்த்தீங்களா? இந்த இங்கே உங்களுடைய மொபைல் எப்படி காட்டுன்னு தெரியல, ஒவ்வொரு மொபைல் ஒரு மாதிரி காட்டு. இந்த இடத்துல ரவுண்டாக பிடிஎஃப்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே PDF download ஆகிடுங்க. நான் அதையே கிளிக் பண்ணி காமிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே பாருங்கள், அந்த பச்சை கலர் பட்டன் வந்து லோட் ஆயிடுச்சு, கொஷினை மட்டும் வெளியே எடுத்து கொடுத்துருச்சு. ஸோ இதை கிளிக் பண்ணனா உங்களுக்கு PDF இதுவாகிடும். சரிங்களா? எந்த கொஞ்சம் இதுனால அப்படி காட்டுது, நான் ரெக்கார்ட் பண்ணுறதால உங்களுக்கு பர்ஃபெக்டாக காட்டும். இப்போ பாருங்களேன், இது வந்து தனியாக நேமே காட்டும், இது என்ன டெஸ்ட்டு என்ன இது இருந்தது பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோதான், இதை சேவ் பண்ணிக்கலாம். ஃபுல் டெஸ்ட்டு 12/1/2024 இன்னைக்கு டேட்டு, இன்னைக்கு டேட் போட்டே கொடுக்கும். இப்போ நீங்கள் சேவ் பண்ணால் இந்த PDF download ஆகிடும். நீங்கள் போயிட்டு உங்கள் மொபைல் கேலரி இருக்கும், செக் பண்ணிக்கலாம். அப்போ 41 டெஸ்ட்டும் என்ன டெஸ்ட்டு என்னைக்கு நடந்ததுன்னு நீங்கள் அதுவே வந்து பேர் வச்சு டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் ஜஸ்ட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கோம், எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக 20 நிமிஷம் நடக்குதுன்னு வச்சுங்க, 20 நிமிஷம் நீங்கள் டைம் ஒதுக்குறீங்கன்னு வச்சுங்க. அடுத்த டெஸ்ட்டு 18 நிமிஷம், அதுக்கு அடுத்த டெஸ்ட்டு எவ்வளோ குயிக்காக முடிக்கிறீங்க அப்படின்றத நீங்களே ஒவ்வொரு டெஸ்ட்டாக கண்குரலாக பார்க்க முடியும். அதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம செஞ்சுருக்கோம். இது எல்லாமே நீங்கள் டொனேஷன் கொடுத்த அமௌண்ட்டில் தான் பண்ணது. சரிங்களா? புரிஞ்சிடுச்சுங்களா? ஸோ இவ்வளோ தாங்க மெத்தேடு. இந்த மெத்தேடில் தான் நம்ம கொண்டு போக போகிறோம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஃபைனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கொஷின் வந்து குரூப் 4 தரத்தில் புது சிலபஸ் பேட்டர்னில் 25 கணக்கு இருக்கும். அந்த 25 கணக்கும் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டைமரை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த கொஷினுக்கு 100% ஷார்ட்கட்டில் நான் நடத்த போகிறேன். அடுத்தது வந்து இது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 1000 கொஷின் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும் நீங்களே சொல்லுங்கள். ஒரு புக்கு வாங்கினாலும் அவ்வளோதான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த பேட்டர்னு. இதில் வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, அதை நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, டெஸ்ட்டு ஷெடியூலும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான PDF 0, அதாவது டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட் இல்லை ஃபுல் டெஸ்ட்டு 0 டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.